உலகெங்கிலும் வாழும் எனது அருமை மிதுன ராசினியர்களே, ஆழ்ந்த மன உளைச்சல் நீங்க போகிறது அப்படிங்கிறதாங்க உண்மை. ஏன் இந்த ஆழ்ந்த மன உளைச்சல்னு சொல்றேன்னா, வாழ்க்கையில இந்த குரு பகவானால ஒரு ராசியில பல பிரச்சனைகள் வந்திருக்கு அப்படின்னா இப்போ மிதுன ராசிக்கு தான். காரணம், சுபவிரயம் விரயம் அப்படிங்கிற பேர்ல நிறைய செலவுகள், செலவுகள்ங்கிறத விட பணத்துடைய தேவையும் பணத்துடைய அருமையும் அதிகமாக புரிகின்ற காலம். வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு மாதிரி பிரச்சனையை அனுபவிச்சுட்டு இருக்க உங்களுக்கு ஒரு நிம்மதி அப்படிங்கிறது கிடைக்கவே இல்லை. நிறைய மிதுன ராசிக்காரர்கள் ரூம்ல உட்கார்ந்து அழாத குறையா இருக்காங்க. வலி வேதனைகள் அவ்வளவு தூரம் இருக்கு. ஒவ்வொரு செகண்ட் அவங்க கடக்கிறதுக்குள்ள அவங்க போராட்டம் இருக்கு பாருங்க, ரொம்ப அதிகமா இருக்கு. வலியின் வேதனையை ஒரு உச்சகட்டத்துல கடன் அளவு, அதே மாதிரி நண்பர்களுக்கு பணம் வாங்கி கொடுத்து கடன்ல போய் மாட்டிக்கிட்டது. இன்னொரு ட்ராக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உறவுகளால் அந்த பிரச்சனை. இந்த உறவுகள் அப்படிங்கிறதுல எல்லாமே சேரும். இப்படி இருக்கக்கூடிய ஒரு டஃப்பான காலகட்டத்துல படிப்பாக இருக்கட்டும், விளையாட்டாக இருக்கட்டும், எதுல நம்மளோட கான்சன்ட்ரேஷன் பண்றதுன்னு தெரியாம நிறைய மிதுன ராசிக்காரங்க தவிக்கிறாங்க. ஒரு சில மிதுன ராசிக்காரங்க திருமணம் ஆகுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியில இருக்காங்க. ஆன மிதுன ராசிக்காரங்க திருமண லைஃபை விட்டு வெளில வந்துடலாமாங்கிற அளவுக்கு யோசிக்கிறாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு எந்த கிரகம் பாதிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கேதுவும் ஒரு சைடுல பாதிப்பு தரார், குருவும் ஒரு சைடுல பாதிப்பு தரார். மத்தளத்துக்கு இரு பக்கமும் அடி என்பது போல் உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனை இரு பக்கமும் இருக்கு. இந்த இருபக்க பிரச்சனையை சமாளித்து நீந்தி கொண்டிருக்கக்கூடிய மிதுனராசினியர்களே, ஏன்னா நீங்க கரை இன்னும் ஏறல, நீந்தி தான் கொண்டுட்டு இருக்கீங்க. உங்க மனசுல இருக்கிற வலி வேதனைகளை வெளியில் சொல்ல முடியாமல் வாழ்க்கையில ஏதோ ஒரு பிம்பத்துக்காக வாழ்ந்துட்டு இருக்கீங்க. உண்மையான முகத்தை வெளியில் காட்டுவதில்லை, பண பிரச்சனையை வெளியில சொல்றதில்லை. கடன் அளவு தலைக்கு மேல போறாலும் குடும்பத்தை காப்பாத்தணுங்கிற எண்ணம் இருக்கு பாருங்க. அந்த ஒரு நிமிஷம் வாழ்க்கையில தவறான ஒரு எண்ணங்களும் தவறான செயல்களும் செய்யாமல் இன்னமும் நீங்க தாங்கி ஏதோ ஒரு விஷயத்த பிடிச்சிட்டு இருக்கீங்கன்னா என்ன காரணம் தெரியுமா? உங்கள் மீது உங்களுக்கு இருக்கக்கூடிய அலாவதியான நம்பிக்கை தான்.
நான் ஒவ்வொரு மிதுன ராசிக்காரங்களை பார்த்து பெருமைப்படுறேன். காரணம், கடந்த 3 மாதமாக நீங்கள் வாழ்ந்ததே பெரிய சாதனைங்க. இந்த வாழ்ந்த சாதனை ஏன்னா, இந்த அக்டோபர் மாசம் நிறைய மிதுன ராசிக்காரர்கள் அழுதிருப்பாங்க. காரணம், அந்த அளவுக்கு பிரச்சனை தலைக்கு மேல போயிருக்கும், செலவுகள் ரொம்ப வீரியத்துல போயிருக்கும், உடல் சம்பந்தப்பட்ட உபாதைகளும் சரி ஒரு அளவுக்கு சொல்ல முடியாத சுச்சுவேஷன்ல போய் உட்கார்ந்துருப்பீங்க. இன்னமும் வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்றால், மார்ச் மாதம் தொடங்கிய பிறகு ஒவ்வொரு மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு ஏமாற்றமும் ஒரு துரோகத்தையும் கடந்த 7 நாட்கள்ல அதிகமா சந்திச்சிருப்பீங்க. என்னன்னா, லைஃப்ல இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை, இந்த மாதிரி ஒரு அவப்பெயரை இதுவரைக்கும் வாழ்க்கையில நான் கேட்டதே இல்லை, நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு வாழ்க்கை கொடூரமாக மாறிவிட்டதே என்று நினைப்பவர்களுக்கு வாழ்க்கை தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய சில விஷயங்களையும் உண்டாக்குகிறது அப்படிங்கிறதுக்கு தாங்க இந்த வீடியோ. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா இந்த வீடியோ மூலியமா நீங்க 2 விஷயங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. முதல் விஷயம் என்னன்னா, வாழ்க்கையில விளிம்புல போய் நிக்கிறீங்க, எது எடுத்தாலும் தோல்வி, ஒரு வேலை வாய்ப்புலையும் தோல்வி, குடும்ப உறவுகளிலும் தோல்வி, அதே மாதிரி உங்களுடைய பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் தோல்வி. இந்த தோல்விக்கு மேல் தோல்வியாக வாழ்க்கையை நடந்து கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசினியர்களே, உங்களுக்கு நல்ல நட்பு உருவாக போகிறது. இந்த நட்பு கூடாய் நட்பு கேடாய் முடியும்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த நட்பு உங்களை கரம் பிடித்து வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல போகிறது அப்படிங்கிறது உண்மை. ரெண்டாவது விஷயம், இந்த நட்பினால் உங்களுக்கு ஆதாயம் உண்டு அப்படிங்கிறது உண்மைங்க. இந்த நட்பு கடந்த காலங்களில் நீங்கள் அனுபவித்ததை போல பிரச்சனைகளை அனுபவிக்க மாட்டீர்கள். நம்பர் 1, இதை என்னால கன்ஃபார்மா கான்பிடண்டா சொல்ல முடியும். நம்பர் 2, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு புதிய உறவை உண்டாக்க போகிறீர்கள். உங்களுக்கு திருமணம் ஆனாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் உறவுகளை கடந்த ஒரு நட்பு உறவாக மாறப்போகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன் ஒரு கேரம் போர்டு ஃப்ரெண்டா கூட இருக்கலாம், உங்களுடைய பழக்க வழக்கம் பஸ் பழக்க வழக்க நண்பராக இருக்கலாம், என்ன மாதிரி வேணா இருக்கலாம். ஆனால் இந்த உறவு உங்களை அடுத்த கட்ட நகர்விற்கு கொண்டு செல்ல போகிறது அப்படிங்கிறதா உண்மை. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு விஷயங்க. ஒரு நட்பு உறவாக மாறப்போகிறது அப்படின்னு வச்சுக்கலாம். இல்ல உங்கள் உறவு நட்பை தாண்டிய ஒரு பழக்க வழக்கமாக மாறப்போகிறது அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். இதன் மூலம் உங்களுக்கு ஆதாயம் வருமா அப்படிங்கிறத விட வாழ்க்கையில் தெளிவு வரும். இதை நீங்க நெகட்டிவா எடுத்துட்டு போனீங்கன்னா அது வேற. இதை பாசிட்டிவா கொண்டு போனீங்கன்னா, நீங்க இன்னைக்கு ஒரு நதி மாதிரி போயிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு நிறைய கல் எறிகிறாங்க அப்படின்னா இது உங்களுக்கு ஒரு தடுப்பாக இருக்கும். இந்த தடுப்பின் மூலம் உங்களுக்கு சேமிப்பு வரும். உங்களுடைய அருமை நிறைய பேருக்கு புரிய வரும். நான் சொல்ற விஷயம் உங்களுக்கு புதுசா இருக்கலாம் மிதுன ராசி நேயர்களே. ஆனால் இந்த உறவு உங்கள் வாழ்க்கையில் வெளிப்படைத்தன்மை மட்டும் இல்லாமல் உங்கள் ஆழ் மனசில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஓப்பனா பேசக்கூடிய ஒரு உறவாக இருக்கும். அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லக்கூடிய ஒரு உறவாக இருக்கும். அந்த பிரச்சனைகளிலிருந்து உங்களை வெளியில் கண்டு வர வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்படுவார்கள். கண்டிப்பாக வாழ்க்கை உங்களுக்கு சாதகமாக திரும்பக்கூடிய நேரம் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு 25 வயசா இருக்கீங்க, இல்ல 75 வயசா இருக்கீங்க, அது முக்கியமே கிடையாது. உங்களுடைய தோள் மீது சாயக்கூடிய ஒரு நபரோ, உங்கள் மனதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சொல்லக்கூடிய ஒரு நபரையோ தான் நீங்க தேடுறீங்க. அந்த நபராக இருக்கட்டும், அந்த நட்பாக இருக்கட்டும், அந்த உறவாக இருக்கட்டும், அது அமைவது உறுதி. அந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன செய்வீங்க தெரியுமா? உங்களுக்கு இதுதான் மனசுட்டு அழுதாலே பாதி பிரச்சனை சரியாகும். இந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் யார்கிட்ட சொல்லி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியாம இருந்தீங்க பாருங்க, இவங்கிட்ட சொல்லி அந்த பிரச்சனையை சரி செய்து வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போவீர்கள். ஸோ கிரகங்களின் பயிற்சியும் கிரகங்களின் மாறுபாடும் உங்களுக்கு நட்பும் ஒரு உறவையும் ஏற்படுத்தி ஆழ்ந்த மன உளைச்சல் இருக்க உங்களுக்கு ஒரு நல்ல சொல்யூஷனை கொடுக்க போகுது அப்படிங்கிறதாங்க உண்மை. நீங்க ரொம்ப கிளியராகவும் பெஸ்டாகவும் இருங்க. கண்டிப்பா இந்த மாதம் உங்களுக்கு அவ்வளவு ஒரு பெஸ்டான மாதமாக இருக்க போகிறது. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்க போகிறது அப்படிங்கிறதாங்க உண்மை. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா இந்த கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சேனல் பிடிச்சிருந்தா உங்க நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.